என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
ஹலோ.
என்ன தம்பி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு. பேசி ரொம்ப நாளாச்சு.
நலமா இருக்கேன்.
எங்க இருக்கீங்க?
நலமா இருக்கேன் தம்பி. தம்பி எங்க ஊர்ல தான் தம்பி இருக்கேன்.
ஊர்லயா? சரி, எதுக்கு தேவையில்லாம பொது மேடையில் போயிட்டு அவர் டாக்டரை பத்தி விமர்சனம் பண்ணிட்டு இருக்க? உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நாம் தமிழர் கட்சியில் உள்ள போயிருக்க. ஏற்கனவே ஒரு டைம் பேசியிருந்த, அதை அதோட்ட விட வேண்டியதுதானே.
ம்.
அப்புறம் ஏன் பொது மேடையில் போய்கிட்டு ஒரு தலைவரை பத்தி பேசலாமா? இன்னைக்கு 1008 இருந்தாலும் வந்து இன்னைக்கு அந்த கட்சி பின்னாடி நிற்கிறெல்லாம் நம்ம ஆளுங்க தானே நின்றுட்டு இருக்காங்க. ஃபுல்லாவே அந்த கட்சியில நம்ம ஆளுங்க தான்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது அவங்கள வெறுப்புணர்வு ஏன் சம்பாதிக்கிற?
ம்.
அது தேவையா உனக்கு? உன்னோட அரசியல் ஆ
சரி சரி தம்பி. கொடி யாருடைய கொடி தம்பி? சிவப்பு பச்சை
சமூக கொடி தான்.
சமூக கொடி.
ஆ
அந்த கொடியை யார் அறிமுகப்படுத்தினது?
அறிமுகப்படுத்தின தேக்கம்பட்டி பாலசுந்தரராசு.
ஆமா, அதுக்கு முன்னாடி தொல்காப்பியர் காலத்திலே வந்து ஏறோர் களவழி தேரார் களவழி வென்றியம்னு ஏறும் போரும் தொழிலாக கொண்டது இந்த மக்களுடைய அடையாளமாக தொல்காப்பியர் சொல்லி, அதற்கு வர்ற அடுத்து வர்ற இலக்கியங்கள்லாம் பேசப்பட்டு தேக்கம்பட்டி பாலசுந்தரராசாதை வந்து அவர் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு.
ம். ம்.
இதுல வந்து அந்த கொடியை வந்து வைக்கக்கூடாது, அங்க வந்து பொதுக்கூட்டம் போடக்கூடாது, நீ பொதுக்கூட்டம் போட்டு பார்ப்பேன்னு வர்ற வண்டிகளை அடிச்சு உடைச்சு கொடிகளை போட்டுனா இது என்ன தம்பி நியாயம்?
ம். ஆ. இல்ல, அப்படி யாரோ ஒருத்தர் பண்றாங்கன்னு ஒரு தலைவரை பேச முடியாதுல்லண்ணே.
நீ அதை சொல்லி அதை காட்டியாப்பா? யாருப்பா பண்ணது? யாரோ ஒன்றாங்க உள்ள பொறுப்பாளர் தான்ப்பா அப்படி பண்றேன்.
இல்ல, பொறுப்பாளர் பண்றதுக்கு தலைவரை பத்தி அந்த ஒரு பொது மேடை, ஏன்னா அது ஒரு அரசியல் மேடை இல்ல.
ஏன் மகன் சீமான், சியாம் கிருஷ்ணசாமி சீமானை பத்தி பேசும்பொழுது மாடு மாடுகளுக்கு ஃபர்ஸ்ட் வந்து மாநாடு ஓடுறீங்க, முதல்ல மனுஷனுக்கு மாநாடு ஓடு.
அதுக்கு ஆ. ஆ.
அதாவது செக்குக்கும் ஜவுளிங்கத்துக்கும் வித்தியாசம் தெரியலையா? சாராயத்துக்கும் கல்லுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
ம்.
அதை உணரணும்லப்பா, அதை உணரணும்ல.
ம். இல்ல, இப்ப நம்மளே அது சம்மந்தமா தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா மது என்பது 4% இருந்தாலும் 10% மது மது தானே.
எப்பா சரி அது இருக்கட்டும். அப்படி கிடையாது.
ஆ.
இன்னும் வந்து இந்திய உணவு பட்டியல்ல இருக்கு, அதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆ.
உணவு பட்டியல்ல புளிச்ச கல்லு புளிக்காத கல்லு உணவு பட்டியல்ல இருக்கு.
ஆ.
கேரளாவுல கல்லு வந்து சாதாரண வணிகமாக அரசு அங்கீகரிக்கப்பட்டிருக்கு, புரிஞ்சுக்கிட்டியா?
ஆ. ஆ.
கர்நாடகத்துல அங்கீகரிக்கப்பட்டிருக்கு, ஆந்திராவில அங்கீகரிக்கப்பட்டிருக்கு, உலக நாடுகளுக்குள்ள அங்கீகரிக்கப்பட்டது.
ம்.
நாம் தமிழர் கட்சியை நீ தடை பண்ணணும் அப்படின்னா தடை பண்ண போறது நாம் தமிழர் கட்சி இல்ல, திமுக போய் தடை பண்ண சொல்லு.
ம். ம்.
சாராய ஆலையை சுத்தி சுத்தி பட்டிருக்கான்ல, இளைஞர்களை பூரா குடிச்சு நாசமாக்குறானப்ப திமுக தடை பண்ணா நாம் தமிழர் கட்சி தடை பண்ணணும்னா தடை பண்ணிருவியா நீ?
ம். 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 இல்ல, அந்த கட்சிக்காண்டி நம்ம சமூகத்துக்குள்ள இருக்கவங்கள பாய்ச்சிக்க வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
தடை பண்ணிருவியாப்பா?
இப்ப அங்க ஏன்னா அந்த பொது மேடையில அப்படி பேசும்போது ம்.
தம்பி தம்பி ஒரு விஷயம், இது வந்து என் பிள்ளைக்கான போராட்டம், என் பிள்ளைக்கான போராட்டம்.
ம். ஆ.
நான் நாம் தமிழர் கட்சியை நம்புறேன்.
ம். ஆ.
நீ இப்போதைக்கு வந்து எங்களுக்கு வந்து பட்டியல் வெளியேற்றம் இப்போதைக்கு தேவையற்றது.
ம். ம்.
திசை மக்களை வந்து திசை திருப்புறாங்க.
ம்.
சிலர் வந்து திண்டுக்கல்ல போறாரு, சிலர் தேனியில போடுறாரு. இது யாரும் நம்பாத. புதிய தமிழக கட்சிக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற.
ம். ம்.
என்ன மயிருக்கு வந்து நீ மறிச்ச?
ம்.
அது என்னப்பா அது சிவப்பச்சை கொடி போடுங்க, நீ போடு, நல்லா நீ மானம் உள்ளவன் ரோசம் உள்ளவன், நீ போடு, நீ ஒரு மாநாடை போடு, ஒரு கூட்டத்தை போடு, நீ பேசு. எங்களுக்கு அதிகாரம் தான் முக்கியம் அப்படின்னா அதிகாரம் யாருக்கு?
ஆ.
மருத்துவர் கிருஷ்ணசாமிக்கா மக்களுக்காப்பா அதிகாரம்?
ஆ. என்னதான் இங்க நடந்துச்சு அந்த இடத்துக்கிட்ட?
எங்களுக்கு ஆட்சியில் எப்பா முத நாள் காலையில வந்து நீ ஆர்ப்பாட்டம் பண்ற, நீ பண்ணிட்டு போன, அதை பத்தி ஒண்ணும் இல்லை.
ஆ. ம்.
மக்களை ஏன் மறைக்கிற தொந்தரவு பண்ற?
ஆ.
இவன் மக்களை ஏன் மறைக்கிற தொந்தரவு பண்ற?
ஆ. ஆமா. அந்த காணொளி நான் பார்த்தேன்.
சளிப்பைய வந்தவைய போ, ஏப்பா சளிப்பைய போனவைய வந்தவைய எல்லாரும் வச்சு வந்து அலைபேசியில வச்சு மிரட்டுறது, கொலை மிரட்டல் விடுறது, இதெல்லாம் என்னப்பா அரசியலே?
அ. ம்.
புரியுதா?
ஆ.
நான் பள்ளம் தானேப்பா, நான் பள்ளம் தானே.
ஆ. ம்.
ஏன் என்னை விட என்ன பெரியவங்கிட்டு இருக்கிற நீ சண்டையை பார்த்து பெரிய சூரப்புள்ளி சண்டையை பார்த்து நொட்டிட்டியா?
ஆ.
வெட்டிடுவேன் குத்திடுவேன்னா வா, வீட்டுல தானே இருக்கேன், என் வீடு தெரியாதா?
ஆ. ஆ.
தெரியுமா தெரியாதாப்பா?
இதேதான் இருந்தாலும் நம்ம அரசியலா நீ போம்போது இந்த மாரி எதுக்கு தேவையில்லாம பிரச்சனையெல்லாம் இழுத்துக்கிட்டு அதுக்குன்னு பார்க்குறேன் வேற என்ன.
எப்பா
ஏன்னா, இது உனக்கு நல்ல ஒரு திறமை இருக்கு. நல்ல ஒரு பேச்சாற்றல் இருக்கு. நம்ம என்ன சொன்னா சில விஷயங்கள் புடிக்கலன்னா கடந்து போன்னு நான் சொல்றேன். ஏன்னா அரசியல்ல இப்ப இடையிலே இப்ப நம்ம பேசிக்கிட்டா நம்மளுக்குள்ள ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான்.
நான் என்ன
இப்ப நான் ஏன் வந்துட்டு உன்ட்ட வழியக்க நான் பேசுறேன்? சரி ஒரு இடத்துல பரவாயில்ல, அண்ணன் இருந்த இடத்துல ஒரு பொது மேடையில இது வரைக்கும் நான் அப்படி டக்குன்னு அறிவிச்சு நான் பார்த்தது இல்ல. ஏன்னா அந்த இடத்துல டக்குன்னு வச்சு எனக்கே ஒரு மாதிரி புல்லரிச்சிச்சு. அதே சமயம் அந்த 15 நிமிஷம் காணொளி என்பது ம்.
எப்பா நான் ஒரே தம்பி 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 என்ன என்ன பேச விடு, ஒரு விஷயம் கேட்டுக்கப்பா.
ம்.
75 ஆண்டு காலம், 40 ஆண்டு காலம், அரை நூற்றாண்டு காலம் அந்த சமுதாயத்திற்கு உழைத்தங்கிற இன்னும் 100க்கு மேற்பட்ட அமைப்புகள் இருக்கு, எத்தனையோ அமைப்புகள் இருக்கு.
ம்.
இத்தனை ஆண்டுகளாக இருந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள், இத்தனை ஆண்டுகளாக இருந்த திராவிட கட்சிகள், இத்தனை ஆண்டுகளாக சுதந்திரத்துக்கு வித்திட்டவன், புரட்சிக்கு வித்திட்டவன், பகுத்தறிவு பேசுவேன், சமூக நீதி பேசுனேன், எத்தனை கூட்டம் கலாணி பைய கூட்டம் இருக்கான், எத்தனை பேர் அவ்வளவு பேர் இருக்கான்ல.
ம். ஆ.
எவனாவது ஒரு மல்லர் வரலாறு பேசுனேன்னு சொல்ல சொல்லப்பா.
அது இல்ல.
இப்படி ஒரு ஆவண படத்தை எடுத்து சொன்னேன்னு நம்ம தலைவர்கள் நீ சொல்லுப்பா, நீ பார்ப்போம்.
இல்ல. அது ஒண்ணும் இல்ல. உண்மையிலே அதே எனக்கே புல்லரிச்சு போச்சு. எனக்கு அந்த 15 நிமிஷம் எப்படி சொல்றேன்னா, இந்த சமூகம் எப்படி வரலாற்று அடிப்படையில ஏன் பட்டியலிட்டுறதுக்கு கேட்கிறோம் அப்படின்றதுக்கு நல்ல ஒரு சரியான ஒரு தொகுப்பு தான். இது எப்படி நாம் தமிழர் கட்சி எடுத்தாங்களா? இல்ல எப்படி?
ஒரு விஷயம் கேட்டுக்கோ, முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியினுடைய ஆய்வு முடிவு, ஆய்வு முடிவு அண்ணனுடைய பார்வையில முழுக்க முழுக்க இந்த சமூகத்தினுடைய வரலாறை சொல்லணும்.
ம். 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 ம்.
ஏன் பட்டியல் வெளியேற்றம் நீ எல்லா தலைவர்களும் கேட்கறதுனால நாம் தமிழர் கட்சி கேட்குதுன்னு கேள்வி வரும் பொழுது இந்த சமூகத்தினுடைய வாழ்வியல் என்ன
ஆ. ஆ.
அப்படிங்கிறத நாங்க சொல்லித்தே அண்ணன் பேசுறாரு, புரிஞ்சுக்கிட்டியா?
ஆ.
நம்ம சொல்லி இல்ல, மக்கள்கிட்ட சொல்றாங்க, இவங்கள்ட்ட இவ்வளவு வரலாறு இருக்கு.
ம். ம். ஆ.
அன்னைக்கு அந்த கூட்டத்துல மறவர் குடி இருக்கிறான், எட்டையர் குடி இருக்கிறான், மீனவர் குடி இருக்கிறான், கவுண்டர் குடி இருக்கிறான், நாம் தமிழர் கட்சியில அத்தனை குடி, பறையர் குடியில இருந்து அருந்ததியர் குடி கூட அங்க இருக்கிறான், புரிஞ்சுக்கிட்டியா?
ஆ. ம். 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 ஆ.
அப்ப என்னைய பட்டியலிருந்து வந்து இன்னைக்கு உலகம் பூரா பேசும் பொருளா மாறுது இது.
ஆ. ஆமா பார்த்தேன். அது ஒரு அதிர்வே ஏற்படுத்திருச்சு.
அப்ப அன்னைக்கு அரசாணைக்கும் முட்டுக்கட்டை, பட்டியல் வெளியேற்றத்தை எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது.
ம்.
நாம் தமிழர் கட்சி நீ எடுக்க சொல்லு தம்பி.
இல்ல, இல்ல. அப்படி கிடையாது. அது நம்மளோட கோரிக்கைய யார் வேணாலும் எடுத்து பேசலாமே!
ஏப்பா நான் ஏப்பா நான் சொல் இல்ல தம்பி.
அது ஒரு அதிர்வு தானே! இப்ப நாளைக்கே வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து இந்த கோரிக்கை கையில எடுத்தா சிறப்பு தானே! பரவால்ல எல்லா அரசியல் கட்சியும் இத வந்து வலியுறுத்துறாங்க அந்த மக்களுக்காக அப்படின்ற மாரி தானே இருக்கும். இப்ப அரசாணைக்கு அப்படித்தானே எல்லா கட்சியும் தானேண்ணே குடுத்தாங்க ஆதரவு.
ஏப்பா யாருனாலும் எடுக்கட்டும், அதை பத்தி இல்ல.
ம்.
ஒருத்தனை எடுக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு என்னப்பா இருக்கு?
அது சொல்ல முடியாதுல்ல.
அது சரி, அப்ப நீ யாருங்கிறத நான் சொல்ல வேண்டியது வருமா? வருமா? வராதான்?
ம். ம்.
வராதா? என் மேல வழக்கு போடு.
ம்.
என்னுடைய தலைவனை மாற்று சமூகத்தை குறியிட்டு இழிவா பேசுறேன்னு என் மேல வழக்கு போடு.
ம். ம். ம்.
நலிவு நலிவு போயிட்டு வந்து நீ பேசிட்டேன் பேசிட்டேன் இழிவா பேசிட்டேன் இழிவா பேசிட்டேன் இல்லைங்கிறது நிரூபா, இல்லைங்கிறது நிறுவு.
ஆ. இல்ல இதனால தேவையில்லாம அத புரிஞ்சுக்கிட்டவனும் இருப்பான், புரிஞ்சுக்காமலும் இருப்பான். ஏன்னா ஏதாவது இது ஒண்ணும் இல்ல குறுக்கு வழியில எதுவும் போகக்கூடாதுல்ல. அதுக்காண்டி சொல்றேன். ஏன்னா நமக்கே ஒரு சில விஷயங்கள் வந்து கேள்விப்படுறோம்.
தம்பி நான் இங்க வருது தம்பி, தம்பி நீ என்னன்னாலும் கேள்விப்படு, கழுத்து கத்தி வந்து கழுத்து வரைக்கும் வந்துட்டு போயிடுச்சு எனக்கு.
அதனால சொல்றேன். ம். ஆ.
புரியுதா?
ஆ.
எனக்கும் வந்து என்ன செய்யணுங்கிறது தெரியும்.
ஆ.
இதெல்லாம் தெரியாமலாம் நான் போராடலை, எல்லாம் தெரியாமலாம் போராடலப்பா.
ஆ. ம்.
நீ என்ன செயல வந்து நீ பார்க்கலையா?
ஆ பார்த்தேன்.
நாளைக்கு வந்து ஒருத்தன் ஏப்பா ஒருத்தன் வந்து என்ன மறிக்கிறான்னா நான் வந்து என்ன ஐஸு வாயில் வச்சுட்டு போறேனா?
ஆ.
எனக்கு தெரியுமில்லப்பா என்ன செய்யணும்னு.
சரிண்ணே. இல்ல இது பொதுவா சொல்றேன்.
புரியுதா தம்பி?
ஏன்னா இல்ல கடந்து வந்த பாதைகள் வேணாம். ஏன்னா இன்னைக்கு வந்து கரிகால மல்லர்ன்ற வந்து இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்ல அதுவும் ஒரு பொதுவான கட்சியில ஒரு நல்ல நீரோட்டத்துல போறீங்க. என்ன பொறுத்தளவு அண்ணன் வந்து இன்னும் மேல வரணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா நம்ம சமூகத்துல எப்படி சொல்றது? ஒவ்வொரு ஆளும் வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது திடீர்னு ஏதோ ஒரு வழியில கீழ தடுமாறிடுறாங்க. இப்ப செந்தில் மல்லர் அண்ணன் வந்து நல்லா போனாங்க.
ம்
திடீர்னு ஒரு சில விஷயத்த தடுமாறினது விளைவு பின்னாடி ஆயிடுச்சு. இப்ப அப்படி அண்ணன் கரிகாலனும் வந்துடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் தான். வேற என்ன? இந்த விஷயத்த கடந்து போயிருங்க அப்படின்னு தான் சொல்ல வரேன். வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இனிமேல் அதை நம்ம பேசி ஒரு பயனும் இல்லண்ணே.
இப்பா நல்லா புரியுது.
ம். ம்.
ஏன் செத்த அம்பு இழுத்து அடிக்கிறேன்னு எல்லாம் கேட்குறியான்.
ஆ.
நீ ஏன் குறுக்க வராத? நாங்க ஒரு வழியில போறோம்னா போ.
ம்.
கடையில வந்து கடைங்கிறது வந்து வணிகம் நடக்கும் பொழுது தரமா இருக்கு வணிகம், கடை வந்து தரமா இருக்கு பொருள் அப்படின்னா மக்கள் தேடி வர போறியான்.
கண்டிப்பா.
தரம் இல்லைன்னா போட்டு போக போறியான்.
ம்.
உனக்கு ஊடகம் வெளிச்சம் இல்லைங்கிறதுக்காக வந்து நீ எதுக்கு வந்து சீமானன்ற?
ம்.
நீ எதுக்கு சீமான் எனக்கு எப்ப என் உடம்புல ஓடுற ரத்தமும் சீமான் உடம்புல ஓடுற ரத்தமும் ஒண்ணு.
ம்.
புரியுதா?
ம்.
நமக்கு தாய் குறவன் இடையன், நம்ம பல்லன் அப்படின்னா செம்பளவன், கல்லன், மறவன், திணை மக்கள்.
ம். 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 ம்.
அவனுக்கு தாய்மொழி பூரா தமிழ்.
ம்.
மறவனுக்கு நமக்கு சிக்கல் இருக்கு, இல்லைன்னா இல்லை இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
எனக்கு அதே மறவன் மல்லர் வரலாறை பார்த்தானா பார்க்கலையா?
ஆமா.
இப்ப நாடாருக்கும் தேவேந்திர வரலாறுக்கும் சிக்கல் இருக்கு.
ம்.
அதே நாடார்கள் அன்னைக்கு பார்த்தாங்களா பார்க்கலையா?
கண்டிப்பா.
கோணார்கள் பார்த்தாங்களா பார்க்கலையா? மீனவர்கள் பார்த்தாங்களா பார்க்கலையா?
எல்லாருமே பார்த்தாங்க.
கள்ளர்கள் பார்த்தா எல்லாம் பார்த்தேன்ல.
இல்ல எல்லாமே பார்த்தாங்க. இன்னொரு என்ன ஹைலைட்ன்னா, என் மாட்டு சமூகத்த சார்ந்தவங்கலாம் நம்மள பத்தி அந்த பொது மேடையில நல்லா பேசியிருந்தாங்க. அந்த வரலாற்று அடிப்படை.
எப்ப தமிழ் குடி, எப்ப பள்ளர் என்பது அவன் மாற்றான் இல்ல, நம்மளுடைய குடின்னு உணர்ந்துட்டா முடிஞ்சிருச்சுப்பா.
அவ்வளோதான். ம்.
அந்த அரசியல யாருப்பா பண்ணா?
கண்டிப்பா.
சரி, நீ சொல்ற தம்பி, உனக்கு மரம் இல்லை எவனாவது உற்ற தோழன் உனக்கு இருக்கானா இல்லையா?
எல்லாத்துலயுமே இருக்கத்தானே செய்வாங்க. நமக்கு இவ்வளோ தூரம் நமக்கு ஒரு பக்கம் ஒருத்தன் எதிர்த்தாலும், அத விட நட்பு சக்தின்னு நான் பல தடவை இருக்கத்தானே செய்றேன்.
இருக்கிறானப்பா. ஏப்பா நான் ஒரு விஷயம் தம்பி, உனக்கு மரமே ஒருத்தனாவது இருக்கானா நட்பா இல்லையா?
இல்ல நெறைய பேர் இருக்காய்ங்க அதெல்லாம்.
இருக்கிறேன் இல்லப்பா.
ம்.
நம்ம எல்லாம் ஒன்னா நிக்கணும்னு எவனாவது ஒருத்தனாவது உன்ட்ட சொன்னானா சொல்லலையா?
ம். இது சொல்லியிருக்காங்க.
விடு விடு இரு, நான் சொல்றேன்.
ம்.
அப்புறம் அவனை நீ மறுபடியும் வந்து குற்றப்பரம்பரையில கொண்டு வரணும்னு ஒட்டுமொத்த சமூகமும் ஒரு களவாணி, ஒரு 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 பொறுக்கி நாய், ஒரு கொலகார நாய், ஒருத்தனை வந்து ஒரு நம்ம கவினுங்கிறவனை வெட்டிட்டாங்கிறதுக்காக ஒட்டுமொத்த மரவனை எப்படி பண்ணி எதிரியா சொல்லுவேன்?
இல்ல ஒட்டுமொத்த பேரும் சொல்ல முடியாது. இப்ப நம்ம அந்த கருத்த நம்மளும் கொண்டாந்து சொல்றோம்ல. இப்ப கவினுக்கு
இல்லப்பா, அது என்னப்பா, அது என்னப்பா மறுபடியும் வந்து வெட்டிட்டு சாகட்டும்னா?
ஏன்னா அது உணர்வு வந்து எப்படி சொல்றது? அது அது தேவையில்லாத ஒரு விஷயம். ஏன்னா எவனோ ஒருத்தன் செய்யக்கூடிய தவறுக்கு ஒட்டுமொத்த பேர் நம்ம குற்றம் சாட்ட இப்ப நானே அதத்தான் பதிவு செஞ்சேன் கவின் விஷயத்துலலாம்.
அது தம்பி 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 சுர்ஜித், நீ என்னன்னாலும் செய், அவன் குற்றவாளிதான், அவன் செஞ்சது தப்பு, புரியுதா?
ம். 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 ம்.
உழவு சமூகமான பள்ளர்களை வந்து தாழ்ந்தவனாகவும் ஒடுக்கப்பட்டவனாகவும் வஞ்சிக்கப்பட்டவனாகவும் அவன் கீழ் சாதியா வந்து அடையாளப்படுத்தினது யாருப்பா?
ம்.
அடையாளப்படுத்தினது யாரு? இந்த திராவிட கூட்டங்கள் தானே.
திராவிடம் தான். ஆமா.
அவன் 2 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குற கவினுக்கு என் தங்கச்சியை கொடுக்க மாட்டேன் அப்படின்னா அந்த இடத்துல என்ன சிக்கல் இருக்கு?
ம்.
இவன் பட்டியல இருக்கிறதுனால தான் கொலை நடக்கு.
ம்.
நீ பள்ளப்பைய தாண்டா அப்படின்னு தானே வெற்றியா?
ம். ம்.
அப்ப நம்ம என்ன செய்யணும்? இதுல இருந்து வெளியில வர்றதுக்கான வேலை திட்டம் பார்க்கணும்ல, புரியுதா?
கண்டிப்பா. ம்.
அப்ப அதை பாக்குறதுக்கான வேலை திட்டத்தை பண்ணும் பொழுது வந்து நீ எப்படி என் கொடியை பிடிக்கலாம், நீ எப்படி வந்து சரி நீ ஒரு 4 வண்டி வரிசைன்னு பாட்டிட்டு ஒரு 4 வண்டியை அடிச்ச, 4 பேரை அடிச்ச கொடியை பிடுங்கின, அங்க லட்சக்கணக்கெல்லாம் கூடினால நீ அங்க வந்து மறிக்க வேண்டியதானப்பா?
ம். அங்கே அது தேவையில்லாத பிரச்சனை தானே உருவாகும்.
இல்ல அங்க 1000 கோடி இருந்துச்சா நீ பாத்தியா பாக்கலையா? சிவப்பு வண்ண கொடி
இருந்துச்சு, இருந்துச்சு. நெறைய பேர் கொடி புடிச்சிட்டு ஆடிட்டு தானே உள்ள தானே இருந்தாங்க. ஆமா.
நெல்லோடையும் குல ஓட்டம் எத்தனை பொம்பளைகள் வந்தாங்க, ஏன் அங்க வந்து மறிக்க வேண்டியதானே?
ம். ம்.
எவனாவது ஒத்த சத்தியில ஒரு அப்புறாணி வருவான், அவன்கிட்ட மறிச்சு வீட்டத்தை காட்டி அந்த காணொலி எடுத்து உடனே அவன் தலைவருக்கு அனுப்புறது.
ஆ.
இதே மாதிரி ஒரு கீழ்த்தரமான அரசியலை நான் உலகத்துல பார்க்கலப்பா தம்பி.
ம்.
நான் யாருக்கும் பயந்து வாழணும்னு அவசியம் இல்லை தம்பி, புரியுதா?
ஆ. இல்ல பயப்படுறேன்னு நான் சொல்ல வரல.
இன்னும் 2 நாளைக்கு நான் இல்ல தம்பி தம்பி சொல்றத கேளு, 2 நாளைக்கு இந்த வீட்டுல தான் இருப்பேன்.
நான் என்ன சொல்ல வரேன் அப்டின்னா ம். ம்.
இந்த காணொலியை போட்டு ஓடிட்டான், இந்த தினேஷ் மலர்கிட்ட வந்து குரல் பதிவு போட்டு ஓடிட்டான், நாங்க தேடி போனாங்கிறல, தரமான ஆள் வா, 2 நாள் வீட்டுல தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன்.
ம். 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 ம்.
இது புதிய தமிழகம் கட்சிக்கு நான் கொடுக்குற அழைப்பு, புரியுதா?
ம். ம்.
அதுக்காக வந்து ஒத்த தத்துவம் இல்லாம, ஒரு சித்தாந்தம் இல்லாம, ஒரு கோட்பாடு இல்லாம தமிழ் சமூகத்துல மறுபடியும் மறுபடியும் முரண்களை வந்து தூண்டி விட்டு குளிர்காய நினைச்சா ஒருபோது நடக்காதப்பா.
ம். ஆ.
நான் இருக்கிற வரைக்கும் அது நான் இந்த மண்ணுல செத்தாத்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியில வருவேன்.
ம்.
இன்னைக்கு உன்கிட்ட சொல்லிட்டேன், நான் சாகிற வரைக்கும் சீமான்ட்ட இருந்து
ம்.
ம்.
நான் வந்து என் நிழல் கூட அங்கிருந்து பிரியாது.
ஆ.
புரிஞ்சுக்கிட்டியா? அரசியல் பண்றியா, சிவப்பு பச்சை கொடிக்குன்னு ஏமாறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கான்.
ம்.
ஒரு மாநாடு நடத்தி நீ என்னமோ செஞ்சுட்டு போ.
ம்.
உனக்கு ஊடக வெளிச்சம் இல்லைங்கிறதுக்காக வந்து அவன் தானா போய் எப்படி எடுக்கலாம், இதை எப்படி எடுக்கலாம், அவன் எப்படி எடுக்கலாம்னு அதெல்லாம் வந்து அந்த தற்கூரி அரசியல் பண்ணேன்னு வச்சுக்கேன்.
ம்.
எப்ப நான் எல்லாம் தயாராக தான் தம்பி நிக்கிறேன்.
ம்.
நான் எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்கேன். புரிஞ்சுக்கிட்டியா?
இல்ல, நான் நீ சொல்றது எனக்கு புரியுதுண்ணே. நான் புரியலன்னு சொல்ல வரல.
ஆ ஆ ஆ ம்
ஏன்னா நம்ம வந்து சத்தியத்தனம் முக்கியமா, சாணக்கியத்தனம் முக்கியமா நமக்கு இது. ஏன்னா நமக்கு அதிகாரத்தை நோக்கி போறோம். நம்ம என்ன சொன்னா உட்சாதிக்குள்ளேயே இந்த பகை அப்படின்றதான் நம்மளோடது.
ம் நான் யாரப்பா?
ஏன்னா எல்லார்ட்டையுமே இருக்குது.
ஏய், இவன் அங்காளி மங்க
ஏன்னா யாருக்கோ ஒருவருக்காண்டி வந்து நம்மளுக்குள்ளேயே வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிறதுன்றது நம்ம என்ன சொல்றோம் ரொம்ப.
யாருக்கோ யாரோ ஒரு ஆள் அப்படின்னா யாரோ ஒரு ஆள் எதுக்குப்பா மல்லர் வர்றாரு மாநாடு ஓட்டு பேசணும்?
ம்.
எந்த கட்சிப்பா பேசுச்சு?
அதான் இல்ல, கண்டிப்பா அதெல்லாம் மறுக்கவே முடியாது. இன்னைக்கு பிஜேபியோட பங்கு வந்து இன்னைக்கு அரசாங்கம் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குன்னா இந்த மாதிரி.
போன மாசம் எப்பா ஆரிய இன்னைக்கு என் படம் நான் பிஜேபி ஆதரிச்சேன் அப்படின்னு விட்டு ஒரு போட போடுற ஒரு படத்தை எடுத்து வைக்கிற நீ போட்டு நீ வந்து நான் ஆரிய பார்ப்பன வர்ணாசிரம தர்மம் கொண்ட பாரதிய ஜனதா கட்சி ஆதரிச்சேன்னா ஆதரிச்சேன், நான் இல்லைன்னு சொல்லல.
ம். ம். ம்.
புரிஞ்சுக்க தம்பி, என் கோரிக்கை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக நின்றேன்.
ம். ம்.
புரியுதா? அவன் பேரை கொடுத்துட்டு போயிட்டான்.
ம்.
அரசியல் ஒப்பந்தம் தான் பிஜேபி கூட, சமூக ஒப்பந்தம் கிடையாது.
ம். ம்.
புரிஞ்சுக்கிட்டியா?
கண்டிப்பா.
இது வந்து நாம் தமிழர் கட்சிங்கிறது என்னுடைய குடும்பம்.
ம்.
இடையன் குறவன் என்பது என்னுடைய குடும்பம், மீனவன் என்பது என்னுடைய குடும்பம், செம்மன் கோயவன் கொள்ளன் கொத்தேன் கண்ணன் தட்டச்சன் கைக்குளம் பூக்காரன் தமிழை தாய்மொழியாக கொண்ட அத்தனை பேரும் என் குடும்பம் தான்.
ம்.
அதுக்காக மாற்று மொழி பேசுகிற மக்களை நான் எதிரியா நினைக்கல.
ம்.
தெலுங்கர்கள் நம்மளுடைய பங்காளி தான், மலையாளி நம்மளுடைய பங்காளி தான், கன்னடனும் நம்மளோட பங்காளிக தான்.
ம். ம்.
அருந்ததியர்கள் மேல எனக்கு கோபம் கிடையாது.
ம்.
புரிஞ்சுக்கிட்டே? அருந்ததியரை நான் கீழ் சாதி அப்படின்னு நினைக்கல.
ம்.
அவனுக்கு 3% கொடுக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
ம்.
வெளியில இருந்து எடுத்து 10% கூட கொடு, என்கிட்ட இருந்து கொடுக்கும்போது பிரச்சனைங்கிறத நான் சொல்றேன்.
ம்.
இன்னைக்கு இந்த தெலுங்கர்களுடைய லாபி, இந்த அருந்ததியர்களுடைய லாபி, நாகை திருவள்ளுவன், சக்கையன், அப்புறம் இப்படி எண்ணற்ற தலைமைகளை யாரை போய் ஆதரிக்க போறேன்? சீமானவை ஆதரிக்க போற, ஸ்டாலின் தான் ஆதரிக்க போற.
ம். ம்.
அப்ப அவங்க தெலுங்கருடைய அரசு இந்த இருக்கணும், இந்த மண்ணுல கோல வச்சணும்னு விரும்புறாங்கல்ல.
ம்.
அப்ப அந்த இடத்துல நீ ஆரம்பத்துல இருந்தே வந்து அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது என்னது? புதிய தமிழகம் கட்சி.
ம்.
சான்று இருக்குப்பா. ஆகஸ்ட் 9ஆம் தேதி 1996 முன்னுரிமை கொடுக்கணும்னு பேசுனது இவரு.
ம்.
ஜல்லிக்கட்டுக்கு தடை ஓடு மாடு மாய்க்கிறாங்கிறாரு.
ம்.
அதாவது திருவள்ளுவருடைய நூல் என்பது வந்து திருக்குறள் என்பது பெரிய பகுத்தறிவு நூல் இல்ல.
ஆ.
பிறகு இன்னைக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு ஏன் தம்பி எடுக்கக்கூடாது?
ஆ. கண்டிப்பா அதை எடுக்கணும். அப்புறம் அதே தான் நம்மளே தானே கேட்குறோம். ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து வேணாம்னு சொல்றீங்க? ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா தானே நம்ம எத்தனை சதவீதம் இருக்குன்றது நமக்கான இடப்பங்கீடு கொடுக்க முடியும்.
சரி, இன்னைக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டாம்.
ம்.
போன மாசம் திருச்சியில் நடக்கும்போது ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு? தம்பி, நான் எங்க அண்ணன் சீமான் சொன்னது என் கையில, நம்ம எதுக்குறதுக்கு ஒரு தரம் வேணும்டா.
ஆ.
இந்த காமெடி பேசி சோக்கர்கள்ட்ட இந்த மாதிரி பேசுறதெல்லாம் விடு.
ம். ஆ.
அவர் சொன்னது நமக்கு தேவை திராவிடம்டா, நமக்கு தேவை திராவிடம்.
ஆ. ஆ. ஆ.
இப்ப போய் அதுக்காக வந்து சாதிக்கு 10 அமைப்பு வச்சிருக்கேன், அவன்கிட்ட கூட அவன் கத்துறேன் கத்திட்டு போவான்டா, நீ இந்த வேலையை இதோட விடுன்னு சொன்னது அண்ணன்.
ஆ. ஆ.
புரிஞ்சுக்கிட்டியா?
சரிண்ணே.
நான் நம்புறேன் உனக்கு சீமானை பிடிச்சோ பிடிக்கலையோ அதை விடு.
ம்.
நீ உனக்கு ஊடக வெளிச்சம் இல்லைங்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடாது, இன்னொருத்தரை நடத்தக்கூடாதுங்கிறதுக்காக என்ன இருக்கு?
அது தப்பு. நான் மட்டும் தான் அத பண்ணுவேங்கிறது அது யாரா இருந்தாலுமே அது தப்பு தான்.
என்ன சொல்ற?
ஏன்னா நம்மளோட கோரிக்கை இல்ல. நான் மட்டும் தான் இந்த ஒரு பட்டியலிட்டத்த நடத்துவேன். மத்தவங்க நடத்தக்கூடாதுங்கிறது தவறு தானே. ஏன்னா அந்த கோரிக்கைய
இருப்பா தம்பி, சொல்றதை கேளு தம்பி.
ஆ.
பட்டியல் வெளியேற்றம் தேவேந்திர குல வேளாள மக்களுடைய கோரிக்கை சீமான் பேசாம யாரு பேசுவா?
ஆ.
யாருப்பா பேசுவா?
வேற யாரும் அரசியல் கட்சியில யாரும் பேச முடியாது. அதுவும் இப்ப இன்னைக்கு எல்லாமே திரும்பி பார்க்குறாங்கல்ல.
ஏப்பா எவன் வேணா எவன் ஏப்பா நீ வந்தேன் போனவெல்லாம் பாப்பா, என் குடும்பத்துல உள்ள ஆள் ஒரு ஆள் பேசக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்?
கண்டிப்பா. அடுத்த சமூகத்துக்கு கொண்டு சேர்க்கிறது அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே. எல்லா சமூகத்திலையும் கொண்டு இந்த விஷயத்தை ஏன் உங்க பட்டியல்ல இருந்து வெளில போறான்னு கொண்டு சேர்க்கிறதே பெரிய விஷயம். இருக்கக்கூடிய எந்த கட்சி வாய் திறந்துச்சு? எதுவுமே இல்லையே. இன்னைக்கு எடப்பாடியோட இன்ன வரைக்கும் அதை பத்தி எதுவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறாப்புல.
பிறகு எவன் எவன் திறப்பான்?
ஆ.
எவன் திறப்பான்? நிறுத்து போவதற்கான வேலையெல்லாம் வந்து பண்ணக்கூடாது தம்பி.
ம்.
நீ என்னை வெட்டணும்னா வா, வீட்டுல இருக்கேன், மறிச்சுக்கிறோம், அடிச்சு பாத்துக்குருவோம்.
ம். இல்ல அதெல்லாம் வேணாம். கொஞ்சம் இருந்தாலும் கொஞ்சம் போ.
அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. இந்த தம்பி செத்துட்டா தான் தம்பி போச்சு.
ம். ம்.
நான் வந்து அப்படி நல்லா சேலையாட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
உன் தலைவனை தமிழர் இல்லைன்னா நிறுவு நீ பேசு தம்பி, மக்கள்கிட்ட பேசுங்க.
ம்.
நான் பேசுறேன் நான் பேசுறேன், நீ ஏன் கொடுக்க ஆடுற?
ஆ.
பேசு, நீ பேசு. அப்படி விட்டு அப்படி விட்டு பொய்யுங்கிறத பேசு.
அது என்ன சொல்லுங்க. ஆ.
10 நாளா 15 நாளா கண் முழிச்சு எத்தனை வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. நீ இடைப்பட்டு வந்துட்டு பதாகையில கிழிக்க வந்து கோஷம் பட வருவோம். தமிழ்நாட்டிலே நீ திரட்டி வந்து இந்த 130 பேர் தான் உன் கட்சியோட ஆளு.
ஆ.
ஃபர்ஸ்ட் ஒரு தொகுதியில டெபாசிட் வாங்க சொல்லு தம்பி.
ஆ.
மடுவுக்கும் அதாவது மடுவுக்கும் மலைக்கும் வந்து வித்தியாசம் வேணும்.
ம்.
ஒரு ஆளை எதுக்குறேன்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும்.
ம்.
புரிஞ்சுக்கிட்டியா?
கண்டிப்பா.
சும்மா நாலு சில்லற அந்த இது அலைஞ்சது நத்தம் புறம்போக்குள்ள வச்சு எப்படி செஞ்சிருவேன் எப்படி செஞ்சிருவேன். ஏய், உலகத்துல என் வீடு தெரியாதவங்க யார் இருக்கா தென் மாவட்டத்துல?
ம்.
யாருக்கு தெரியாது?
கண்டிப்பா. சரி.
வா, புரியுதா?
சரிண்ணே. பாருங்க. பார்த்துட்டு சொல்லுங்க அடுத்தது.
நான் தம்பி, நான் ஒரு விஷயம் அவர் வழியில போய்க்கோ.
ம். ம்.
நீ இங்க நோண்டன்னு பதில் கொடுப்பேன் தம்பி.
ஆ.
அரசியல கருத்தியல உள்வாங்க பழகிக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க தம்பி.
இங்க தான் கருத்தியெல்லாம் நிறைய பேர் தான் பேசுறாங்க. உணர்ச்சி வசம் தானே படுறாய்ங்க. கருத்தியெல்லாம் எவனும் பேசுறதுக்கு எவனுக்கு இங்க ஆன்மா இருக்கு?
கருத்தியல பேசுங்க. தலைவரை சொல்லிட்டேன் தலைவரை சொல்லிட்டேன்னா அது உண்மையா இல்ல நிறுவு.
ஆ.
நீ வேணும்னா பட்டியல் ஏற்றெடுப்ப, நீ வேணும்னா சாதி வாரி கணக்கெடுப்பு வேணாம்ப, நீ வேணும்னா வந்து சிவப்பு பச்சை கொடியை பிடிக்கக்கூடாதும்ப, நீ வேணும்னா வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவ, ஒரு 10 பேரை வச்சு சர்ச்சை பண்ணுவ.
ம். ம்.
ஏன் நீ நல்ல தரமான ஆண்மகன் எங்க வந்திருக்கணும்? கூட்டத்தை மறிச்சிருக்கணும். நீ தாங்குவியா?
ம். கண்டிப்பா.
கூட்டம் சரியான கூட்டம்ண்ணே.
கூட்டத்துல இருக்க சுத்தி தம்பி, கூட்டத்துல உள்ளவன் சுத்தி நின்று மோண்டா முங்கிருவ.
உண்மையிலேயே எதிர. ஆ.
நீ எதிர்ப்பு கொடுக்குறவன் அவ்வளவு பேர் இருந்தாலும் எத்தனை கிலோமீட்டர் நின்றியா பார்த்தே பார்க்கலையா?
ம். பார்த்தேன், பார்த்தேன், பார்த்தேன். சரியான கூட்டம். ஆரம்பத்தில அந்த இது கொஞ்சம் வந்துச்சு. அதுக்கப்புறம் போக போறதுக்கு அந்த ட்ரோன்ல எதுலயோ ஒண்ணு பக்கத்துல ஒண்ணு வச்சிருந்து காமிச்சாய்ங்க. அப்போதைக்கு பார்த்தேன். நல்ல கூட்டம் அங்கே வரைக்கும். பொதுக்கூட்டத்துக்கே நல்லா நம்ம மக்கள் தான் பெரும்பாலும் திரண்டிருப்பாங்க போல இருக்கு.
தம்பி? தேவை ஏற்படும் பொழுது நமக்கு தானே வயிற்று வலி.
கண்டிப்பா.
எனக்கு நான் வந்து தம்பி ஜெயிக்கிறேன் தோக்குறேன் அதெல்லாம் வந்து நான் மந்திரி ஆகணும் எம்எல்ஏ ஆகணும்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
நான் சாகும்போது உறுத்தக்கூடாது.
ம்.
நான் சாகும்போது உறுத்தக்கூடாது. வந்த வேலை என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு.
கண்டிப்பா.
ஒரு வேலை இந்த மண்ணுக்காக கையகல மண்ணில் நிற்கிறோம்.
கண்டிப்பா.
நான் யோக்கியம் நல்லவெல்லாம் கிடையாது தம்பி.
ம்.
எவ்வளோ பாவங்களை பண்ணிட்டு தான் வந்தேன்.
ம்.
அதே நேரத்தில் இன்னும் வருங்காலங்களுக்காக வந்து அடுத்த தலைமுறைக்காக நான் நின்றுட்டு போகணும்னு சொல்லுது. புரியுதா?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கு ஒரு அமைப்பு இருக்கு, ஒரு கட்சி இருக்கு, நாம் தமிழர் கட்சி.
ம்.
அதுல வந்து நான் கத்திட்டு போயிடுறேன்.
ம்.
புரியுதா?
சரிண்ணே.
அது மண்ணுக்காக நான் நேற்று மாட்டுக்காக வந்து பேசினானே, எந்த கட்சிக்காரன் பேசினா தம்பி?
ஆ.
மாட்டுக்காக யாரு பேசினா? அதுக்கும் வயிறு வசிக்கல.
ம்.
அது யார் தம்பி பேசினா?
கண்டிப்பா.
எந்த கட்சி தம்பி பேசுது?
இதெல்லாம்.
பல்லுயிர்களுக்குமான கட்சி தம்பி. அதுக்காக வந்து அவருக்கு ஆதரவா நிக்கிறத விட களமாடி சாகணும்னு விரும்புறேன்.
ம். ம்.
அப்புறம் அதற்காக வந்து சில்லு வண்டுகளும் அந்த நச்சு பூச்சிகளுக்கெல்லாம் நான் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது தம்பி.
ம்.
அதுக்கு அவசியம் கிடையாது. ரெண்டு நாளை மறுநாள் வீட்டுல தான் இருப்பேன் தம்பி.
சரிண்ணே, சரிண்ணே.
கண்ணனுக்கும் மறவனுக்கும் சிக்கல் இருக்கு தம்பி.
ஆ.
அதே நேரத்துல அந்த சிக்கலை நான் வந்து எண்ணெய் ஊற்றி வளர்க்க விரும்பல.
ஆ.
எரிக்கிற தீயில எண்ணெய் ஊற்ற விரும்பல.
ம்.
அவன் மரம் செத்தாலும் மண்ணன் செத்தாலும் ரத்தம் தமிழர் ரத்தம் தான். அதை நீ புரிஞ்சுக்கோ.
கண்டிப்பா. ஆ.
புரிஞ்சுக்கிட்டியா?
ம். புரியுது.
எப்படி வந்து உனக்கு எனக்கு ஒரு தாய் தகப்பன் இருக்கானோ அதே மாதிரி கள்ள மரமே மல்லனுக்கு வந்து தாய் வந்து குறை வந்து அதை நீ புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
எல்லாம் மலையில தானே இருந்தோம்.
ம்.
இடைப்பட்டு திராவிட கட்சிகள் இடைப்பட்டு வந்த சூழ்ச்சியால வந்து இந்த ரெண்டு சமூகமும் முட்டி மோதி செத்து விழுந்துகிட்டு இருக்கேன்.
ம்.
இவன் நூறாண்டு கால போராட்டம் இந்த ஏஜி சீனிவாசன் பிள்ளையில ஆரம்பிச்சு எனக்கு நாம் தமிழர் கட்சி வரைக்கும் இன்னைக்கு பட்டியலிருந்து வெளியில விட மாட்டேன்.
ம்.
அப்போ ஒரு பக்கம் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் இருக்கிற வரைக்கும் வந்து பல பல சுர்ஜித்துகள் உருவாகுவான்.
கண்டிப்பா.
ஆயிரக்கணக்கான கவின்கள் வந்து கொல்லப்படுவான், ஆயிரக்கணக்கான சங்கர்கள் கொல்லப்படுவான், ஆயிரக்கணக்கான கோகுல்ராஜ் கொலை செய்யப்படுவான், ஆயிரக்கணக்கான தம்பதிகள் இந்த கஸ்தூரி எழில் முதல்வன் உட்பட எல்லாருமே இன்னும் பிறந்துகிட்டே இருப்பேன், கொன்னுகிட்டே தான் இருப்பேன் தம்பி.
ம். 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 ம்.
ஒரு சாதியில ஏழை பணக்கார பொண்ணு தரானா நீ சொல்லு?
இல்ல.
ஒரு சாதியில தம்பி, ஒரு சாதி பன்னெண்டுல ஏழை பணக்காரன் கொடுக்குறானா?
இல்ல அது குடுக்குறது கிடையாதுல்ல. ஏன் இப்ப நம்ம ரமேஷ் விஷயம் நம்ம இதுல அரங்கர்பட்டில நடந்தது. அதே அந்த பிரச்சனை தானே.
தம்பி 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரே மறவர் குடியில பொண்ணு எடுத்துட்டான்னு ரெண்டு பேரும் வெட்டி பண்ணாங்க, தெரியுமா தெரியாதா?
ஆமா தெரியும். இந்த தூத்துக்குடியில.
பாரு சொல்றேன்
ஒரே சமூகத்துக்குள்ள கிளை பிரச்சனைன்னு நெனைக்கிறேன்.
தம்பி, ஒவ்வொரு குலைக்கும் பன்முகத்தன்மை இருக்கிறது, புரியுதா?
ம். ம்.
எல்லா குலையுமே சாதின்னு சொல்லக்கூடாது.
ஆ.
நட்பை விரும்புற சமூகம் இருக்கிறான்ல, அந்த மறவனுக்கு நீ என்ன சொல்ல போற?
கண்டிப்பா.
அந்த நாடாருக்கு நீ என்ன சொல்ல போற? அந்த இடையனுக்கு என்ன சொல்ல போற? அந்த குறவனுக்கு நீ என்ன சொல்ல போற? அந்த வண்டியருக்கு என்ன சொல்ல போற? அந்த பறையனுக்கு நீ என்ன சொல்ல போற?
ஆ.
உடனே குற்றப்பரம்பு சட்டத்தை கொண்டு வந்துடணும். இவங்களை அங்கிருந்து புறாத்தும் வந்து இது இனிமேல் அது என்ன மல்லர் மறவர் வரலாறு எனக்கு என்ன தெரியும்
இல்ல அது அப்படி வரும்போது ஒருத்த யாரோ 4 பேர் செய்ற தப்புக்கு ஒட்டுமொத்த பேரும் அத பாதிப்புக்குள்ள கொண்டு போற மாரி தானே.
தம்பி? ஒரு தெருவு ரெண்டு திருட்டு பையன் இருப்பானா இருக்க மாட்டானா?
ம். கண்டிப்பா இருக்கத்தான் செய்வான்.
ரெண்டு சல்லி பையன் இருப்பானா இருக்க மாட்டானா?
எல்லா பாட்டும் இருப்பாய்ங்க.
ரெண்டு கொலகாரம் இருப்பானா இருக்க மாட்டானா? ரெண்டு காட்டி கொடுத்தவர் இருப்பேன். எல்லாம் இதுதான் சமூகம்.
ஆ.
இன்றைய கால அந்த சூழ்நிலை, கல சூழ்நிலை.
ம்.
அப்புறம் அதுல ஒருத்தன் செய்யறான், அவன் சமூகம் கிடையாது. சல்லிப்பைய சமூகம் கிடையாதுப்பா.
ஆ.
அவன் ஒரு கொலை செஞ்சுட்டா அவன் சமூகத்துக்கானாளா?
ஆமா, எங்கிட்டு காசுக்காண்டி கொலை செஞ்சவன்லாம் இன்னைக்கு சமூகத்துக்குள்ள கொண்டு வந்துடுறாய்ங்கல்ல சாதியா. <laughs>
தனித்தனி பேர் வெட்டி கொலை செஞ்சதை பூரா இன்னைக்கு சமூக பகையா மாத்திக்கிட்டு இருக்கேன் அவன் ஒவ்வொருத்தனும்.
ஆமா.
தம்பி ஒண்ணு, நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியில நிக்கிறோம் தம்பி.
ம். ஆ.
அதுக்காக வந்து ஊடக வெளிச்சம் இல்லை வந்து நுரண்டிக்கிட்டு இருக்கேன்னா வந்து என்னைய வந்து தம்பி ஒரே விஷயம் தம்பி, ஒடுக்கிடலாம், மடக்கிடலாம், அடிச்சிடலாம், புடிச்சிடலாம்.
ஆ. ம்.
அதனால அது வந்து என்கிட்ட வந்து எடுபடாது தம்பி.
ம்.
இங்க இருக்க புதிய தமிழர் கட்சிக்காரனுக்கு என் வீடு தெரியாதா? வா வா வா, நான் அண்ணனா பாக்குறேன், தம்பியா பாக்குறேன், மச்சானா பாக்குறேன், மாப்பிள்ளையா பாக்குறேன்.
ம்.
கருத்தில கருத்தில பேசு, முடியலையா விலகி போ, இல்லைன்னா வா, உனக்கு அரைகோல் விடுறேன், 2 நாள் இங்கே தான் இருப்பேன்.
ம். ம். சரிண்ணே.
நன்றி தம்பி, உன்கிட்ட இரவு பேசுறேன் தம்பி.
ஆ சரிண்ணே.